நான் வைத்து இருக்கும் ஹார்மோனியம் கோவையில் வாங்கியதுதான். இன்றும் அதில்தான் கம்போஸ் செய்கிறேன். என்னையும் கோவையையும் பிரிக்க முடியாது என இசைஞானி இளையராஜா நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் இசைஞானி இளையராஜாவுக்கு ரோட்டரி கிளப்பின் உயரிய விருதான தொழில் சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளையராஜாவிற்கு ரசிகர்கள் பூங்கொத்து, ஓவியங்கள் வழங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய இளையராஜா கூறும்போது, நான் பேச்சாளர் இல்லை, நான் ஒரு பட்டாளி. பட்டாளி என்றால் பாட்டு பாடுபவன். பட்டாளி என்பவன் வேலை செய்பவன். அவன் படும் பாடுகளால் அவன் பட்டாளியாக இருக்கிறான். அந்த பட்டாளிகளில் நானும் ஒருவன். என் பாடு என்பது வேறு, அவர்களது பாடு வேறு. என் பாடுதான் பாட்டுகளாக மாறுகிறது. கோவையில் என் காலடி படாத இடமே இல்லை. அப்போது இருந்த கோவையில் ஒவ்வொரு தெருவிலும் என் ஹார்மோனியம் ஒலிக்காத தெருவே கிடையாது. எனது ஹார்மோனியம் பெட்டி கோவையில் செய்ததுதான். எனது அண்ணன் வாங்கி வந்த ஹார்மோனியம் அது. அதில்தான் இன்றும் நான் பாடல்களை கம்போஸ் செய்து வருகிறேன். எனக்கும் கோவைக்கும் நெருங்கிய உறவு இல்லை, தொடர்புதான் உள்ளது. என்னையும் கோவையையும் பிரிக்க முடியாது என கூறினார்.